பெரம்பலூர் வெற்றி வேட்பாளர் டாக்டர் பாரிவேந்தர் இதோ தாமரை சின்னத்திலே வாக்குகள் சேகரித்து கொண்டிருக்கிறார். இதோ உங்களுடைய வெற்றி வேட்பாளர்.
கொடி இறக்குங்க தம்பிகளா. பணிக்கம்பட்டியில் திரளாக கூடியிருக்கிற தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர்களே, அமமுக கட்சியை சேர்ந்தவர்களே, பாமக கட்சியை சேர்ந்தவர்களே, தமாக கட்சியை சேர்ந்தவர்களே, கே கே செல்லக்குமார் தமிழ் தேசியம் கட்சியை சேர்ந்த தம்பிகளே, கே கே செல்லக்குமார் தமிழ் தேசியம் கட்சியை சேர்ந்த தம்பிகளே, ஜான் பாண்டியன் கட்சியை சேர்ந்த தம்பிகளே, மக்கள் ராஜ்யம் கட்சியை சேர்ந்த போய சமுதாயம் தலைவர்களே, இங்கே திரளாக கூடியிருக்கிற பெரியவர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, உங்களுடைய மேலான வாக்குகளை வருகிற 19ஆம் தேதி தாமரை சின்னத்தில் இட்டு வெற்றி பெற செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த தேர்தல் மிக முக்கியமான தேர்தல். ஏன்னா இப்ப இதுக்கு முன்னாடி ஒண்ணு காங்கிரஸ் இருக்கும், இங்க மற்ற பிஜேபி இருக்கும், மோடி கட்சி இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா ஒரு எத்தனையோ கட்சிகள் INDIAன்னு ஒண்ணு கூட்டு சேர்ந்து அவங்க எல்லாம் சேர்ந்து இப்போ மோடி எதுக்க போறாங்களாம். அதுக்காக எத்தனையோ எதிர்கட்சிகள்லாம் சேர்ந்து இப்போ ஒன்றா கூட்டு சேர்ந்து எப்படியாவது மோடியை ஆட்சி அமைக்காம பார்த்துக்கணும்னு நினைக்கிறாங்க. அது கனவு தான். ஏன்னா அவர் ஏற்கனவே போன தடவை 303 வாக்குகள் வாங்கி சீட்டு வாங்கி ஜெயிச்சிட்டார். இப்ப 400 எம்பிக்களை உருவாக்க முயற்சி செய்து கொண்டிருக்கார், நடக்கும்னு நினைக்கிறேன். அதாவது இவங்கெல்லாம் கனவு தான், மோடி எதுக்கலாம், நம்ம ஆட்சி அமைக்கலாங்கிறதெல்லாம் அந்த கட்சிகளை சிதறி போய் கிடக்கிறது. ஆகவே அவர்கள் நினைப்பது நடக்கப் போவது இல்லை. இப்ப கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்னால் நான் உங்களை பார்த்து எனக்கு வாக்களியுங்கள் என்று கேட்டேன். 6,83,000 வாக்குகளை கொடுத்து வெற்றி பெற செய்தீர்கள். 4 லட்சம் வாக்குகள் வித்தியாசம். இது வழக்கமா அவ்வளவு ஈஸியாக நடக்கிற விஷயம் இல்லை, ஆனா நடந்தது. இவ்வளவு வாக்கு வித்தியாசம் வெற்றி பெற செய்த என்னை பாராளுமன்றத்துக்கு அனுப்பினீர்கள், டெல்லிக்கு அனுப்பினீர்கள். பாராளுமன்றத்தில் எங்களுடைய தொகுதிக்காக, அதாவது பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதிக்காக, 6 சட்டமன்ற தொகுதிக்காக நான் என்ன பேசினேன், எத்தனை முறை பேசினேன், எதற்காக பேசினேன், எத்தனை அமைச்சர்களை பார்த்தேன், எத்தனை முறை பிரதம அமைச்சர் மோடியை பார்த்தேன் என்பதெல்லாம் கூட உங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் இருக்கிறது.
ஒவ்வொரு முறையும் பேசும்போதும் ஏதாவது ஒரு ரயில் ஒரு திட்டத்துக்கு பேசுவேன். குறிப்பாக பெரம்பலூர், அரியலூர், துறையூர், நாமக்கல் இந்த 4 நகரங்களையும் இணைக்கிற அந்த ரயில்வே திட்டத்துக்காக பேசியிருக்கிறேன். அதே போல இங்கே பெரம்பலூர் குளித்தலையில் உங்களுடைய ரயில்வே மேம்பாலம் கேட்டீர்கள். அதையும் கூட நான் திரும்ப திரும்ப பேசுவேன் பாராளுமன்றத்தில். அதன் அடிப்படையில் மரியாதைக்குரிய மோடி அவர்கள் காணொலியில் கடந்த மாதம் அதை அடிக்கல் நாட்டியிருக்கிறார். அது மட்டுமல்ல, அதனுடைய செலவு 34 கோடி. எனக்கே தெரியும், இந்த மக்கள் திரும்ப திரும்ப எனக்கு வந்து பண்ணுங்க, இல்லைன்னா பல தடவை பல மைல் சுத்த வேண்டியிருக்கு, அந்த பக்கம் இருந்து இந்த பக்கம் வர்றதுக்குன்னு கேட்டீங்க. அது இப்போ ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறது. அந்த வகையில் நீங்கள் மகிழ்ச்சி அடைய வேண்டும். அதே மாதிரி நீங்கள் என்னப்பா பாராளுமன்றத்துக்கு சென்றபோது இந்த மாதிரி ஒரு புஸ்தகம், இந்த புத்தகம் நான் போட்டிருக்கேன்னா எதுக்காகன்னா, அங்கே போய் என்ன பேசினேன், என்னென்ன பேசினேன், என்ன திட்டத்தை கொண்டு வந்தேன், எவ்வளவு பணத்தை நிதியை கொண்டு வந்தேன், அந்த நிதியை எப்படி செலவழித்திருக்கிறேன், அதை உங்களுக்கு வந்து கணக்கு காட்டுறேன். இப்போ பெரும்பாலும் நாட்டில் கணக்கு கேட்டாலே சண்டை வரும். அப்படி தான் திமுகவும் அதிமுகவும் பிரிஞ்சுது. இது அப்படி இல்லை. இது மக்களாகிய உங்களுக்கு, வாக்கு போட்ட உங்களுக்கு நான் எவ்வளவு பணத்தை கொண்டு வந்தேன், அதை எதுக்கு செலவு பண்ணுங்கிறது இந்த புத்தகங்களை போட்டிருக்கேன். அதையெல்லாம் படியுங்க. அதாவது இங்கே டெல்லிக்கு போனால் ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினருக்கும் ஆண்டுக்கு 5 கோடி கொடுப்பாங்க. ஒரு எம்பிக்கு 5 கோடி கொடுப்பாங்க. 5 வருஷத்துக்கு எவ்வளோ ஆகுது? 25 கோடி. 25 கோடி கொடுத்துருக்கணும். கொரோனா வந்துருச்சு, ஆனால் 2 வருஷம் விட்டுட்டாங்க. அப்போ அவங்க கொடுத்தது 27 கோடி கொடுத்தாங்க. மேலே 2 கோடி சேர்த்தான் போட்டு கொடுத்துருக்காங்க. எவ்வளவு? 27 கோடி ரூபா கொடுக்குறாங்க. அந்த 17 கோடி கொடுத்தாங்க. அந்த 17 கோடியில் எந்தெந்த ஊருக்கு எவ்வளவு பணம் செலவு பண்ணியிருக்கிறேன் என்பதுதான் முக்கியம். அந்த வகையில் இந்த பாராளுமன்ற தொகுதியில் நான் பல பல பள்ளிக்கூடங்களுக்கு போய் பார்த்தேன். இந்த பள்ளிக்கூடங்கள் எல்லாமே வகுப்பறைகள் இல்லாமல் இருந்தது, போதாமல் இருந்தது. பெரும்பாலான அரசு பள்ளிகளில் மாணவ மாணவிகள் உட்காருவதற்கு வகுப்பறைகள் இல்லை. அதை கண்டறிந்த பிறகு அவர்களுக்கு 42 வகுப்பறைகளை கட்டி கொடுத்தேன். எத்தனை? 42 வகுப்பறைகளை கட்டி கொடுத்தேன். அது மட்டும் இல்லாமல் பல ஊர்களில் நீங்கள் சமூக கூடம் கேட்டீர்கள், தேவைதான். ஏன்னா சமூக கூடம் என்பது மக்கள் கூடக்கூடிய இடம், நல்லது கெட்டதுக்கு கலந்து உட்காரலாம், பேசலாம். சமூக கூடம் கேட்டீர்கள், அதை கட்டி கொடுத்தேன். அதே போல் ரேஷன் கடைகள், நியாய விலைக்கடைன்னு பேர் இதுக்கு. அந்த நியாய விலைக்கடைகள்லாம் பெரும்பாலும் வாடகையிலேயே இருந்தது. வீட்டுக்காரர் காலி பண்ணுங்கிறான் வாடகை கடையை, ரேஷன் கடையை. அப்போ அவங்களுக்கு நிரந்தர பில்டிங் இல்லை. அதுக்கும் பல ஊர்களில் இந்த நியாய விலை கடைகளை கட்டி கொடுத்துருக்கிறேன். அதோடு கூட எத்தனையோ ஊரில் தண்ணீர் பஞ்சம், அல்லது தண்ணீர் ஊருக்கெல்லாம் தெரு தெருவாக கொண்டு போகணும். அதுக்கு வந்து நீர்நிலை தேக்கம், அதாவது உயர்மட்ட டேங்கு, அந்த நீர்த்தேக்க உயர்களை எல்லாம் உயர்மட்ட டேங்க் கட்டி கொடுத்து அதன் மூலமாக அந்த ஊர்களுக்கெல்லாம் தண்ணீர் கொடுக்க வழி செய்திருக்கிறேன். அதோடு இன்றைக்கி எத்தனையோ பள்ளிகளில் கழிவறைகள் இல்லை, அதை பண்ணி கொடுத்துருக்கோம். சுற்றுச்சுவர் கட்டி கொடுத்துருக்கோம். இவ்வாறாக அந்த 17 கோடி ரூபாய் ஒவ்வொரு எம்பிக்கும் கொடுக்குற 17 கோடி ரூபாயை முழுமையாக செலவழித்து அந்த கணக்கை சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ஒப்படைத்திருக்கிறேன் என்பதை உங்களுக்கு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். இதை ஏன் அவ்வளோ அழுத்தமாக சொல்கிறேன்னாக்க, பெரும்பாலான எம்பிக்கள் என்ன பண்ணுவாங்க, என்ன பணம் கொடுக்குறாங்களோ அதை கண்டுக்காமே விட்டுருவாங்க. கடைசியில் மக்களுக்கு அது போய் சேராமல் திரும்ப டெல்லி கவர்மெண்ட்டுக்கே போயிடும். அப்படி இல்லை, கடைசி பைசா இருக்கிற வரைக்கும் அதை உங்கள் தொகுதிக்கு செலவிடப்பட்டிருக்கிறது என்பதை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அது இந்த புத்தகத்திலையும் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி 2019 5 ஆண்டுகளுக்கு முன்னாடி இதெல்லாம் கவர்மெண்ட் பணம். ஆனால் என் சொந்த பணத்தில் 2019 தேர்தலில் நான் வரும்போது சில வாக்குறுதிகளை கொடுத்தேன். அது என்னென்னா, பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதியில் பார்த்தீங்கன்னா 6 சட்டமன்ற தொகுதியிலும் நிறைய +2 படிச்சுவிட்டு மாணவ மாணவிகள் மேலே காலேஜுக்கு போக முடியாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்கெல்லாம் சீட்டு கிடைக்காம கஷ்டப்பட்டாங்க. அந்த மாதிரி மாணவர்களெல்லாம் தேர்ந்தெடுத்து ஏழை எளிய மாணவர்கள் 1200 பேரை தேர்ந்தெடுத்து அந்த 1200 பேருக்கும் உயர்கல்வி கொடுத்தோம். உயர்கல்வி என்றால் என்ன அர்த்தம்? பட்டப்படிப்பு கொடுத்தோம். அந்த பட்டப்படிப்பு என்பது இன்ஜினியரிங் படிக்கிறது, சட்டம் படிக்கிறது, வக்கீல், அதே போல் MBA படித்தாங்க, விவசாய கல்லூரியில் பட்டப்படிப்பு படித்தாங்க. ஆக இந்த 1200 மாணவர்களும் உயர்தர பட்டப்படிப்பு படிக்க வைத்து இந்த குடும்பத்திலையும் வந்து ஒரு பட்டதாரி இருக்கிறானா என்று மக்கள் நினைத்து கொண்டிருக்கிற அந்த நேரத்தில் அந்த ஏழை குடும்பத்தில் இன்றைக்கு 1200 பட்டதாரிகள் வந்திருக்கிறார்கள். அவர்களில் பல பேர் வேலையும் பெற்று விட்டார்கள். ஆக இந்த வறுமையிலும் செம்மைங்கிற மாதிரி மனிதனுக்கு எது வேணாலும் இருக்கலாம். ஆனால் படிப்பு கொடுத்துட்டா அவங்க வீட்டில் விளக்கேற்றி வைத்த மாதிரி. விளக்கேற்றுவது மட்டுமில்லை, அந்த வீட்டுக்கு பெருமை. படிக்காத ஒரு குடும்பத்தில் பட்டதாரி ஆகிறதுங்கிறது அவ்வளோ லேஸ் இல்லை. ஆக அந்த வகையில் இன்றைக்கு 1200 மாணவர்களை படிக்க வைத்திருக்கிறோம். அதற்கான செலவு என்னன்னு பார்த்தீங்கன்னா 118 கோடி. எவ்வளவு? 118 கோடி. 118 கோடி எந்த காலத்துலேயும் ஒரு எம்பி இந்தியாவில் உலகத்திலே செஞ்சிருக்க மாட்டான். இருந்தாலும் எனக்கு என்னென்ன, ஏழை மாணவர்கள் படிக்க வைப்பது என்பது, ஒரு வீட்டில் விளக்கேற்றி வைப்பது என்பது ஒரு பெருமைக்குரிய காரியம். அந்த குடும்பமே நாளை காலம் பூரா இன்றைக்கு நன்றியுடைய குடும்பங்களாக இருக்கும். அதற்காக 118 கோடி செலவில் அவர்களுக்கு பட்டப்படிப்பு கொடுத்திருக்கிறேன். அதோடு மட்டுமில்லாமல் 2024 மீண்டும் ஓட்டுக்கு வர்ற இந்த நேரத்தில் மேலும் ஒரு வாக்குறுதியை தருகிறேன். அதுதான் இந்த பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதியில் 1500 ஏழை குடும்பங்களை தேர்ந்தெடுத்து 1500 ஏழை குடும்பங்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு வந்து உயர் சிகிச்சை என்றால் ஹார்ட் ஆபரேஷன், கிட்னி ஆபரேஷன், மூட்டு ஆபரேஷன், இடுப்பு ஆபரேஷன், அந்த மாதிரி முக்கியமான பிரச்சனை வந்துட்டா அவங்களுக்கு திடீர்னு ஹாஸ்பிட்டலுக்கு போனால் 5 லட்சம் 10 லட்சம் கேட்பாங்க. இப்போ என்ன பண்ண போகிறேன், இப்போ அந்த 1500 ஏழை குடும்பங்களுக்கும் குடும்பத்துக்கு 10 லட்சம் ரூபாய் அவங்களுக்கு இன்சூரன்ஸ் பண்ணி ஒவ்வொரு குடும்பத்துக்கும் அந்த இன்சூரன்ஸில் பிரீமியத்தை நான் கட்டி அத்தனை குடும்பங்களுக்கும் எந்த மாதிரி பிரச்சனை வந்தாக்க, பெரியவர்களுக்கு தான் பெரும்பாலும் வரும் கிட்னி ஆப்ரேஷன், நெஞ்சு ஹார்ட் ஆப்ரேஷன்லாம், அதையெல்லாம் வந்து பண்ணி கொடுக்குறதுன்னு சொல்லியிருக்கேன். ஆக 1200 மாணவர்களுக்கு இலவச படிப்பு தொடரும். அதே போல் 1500 குடும்பங்களுக்கு உயர் மருத்துவம் தொடரும் என்று கூறி, அதற்கு அடுத்து இப்போ நடக்க போகிற தேர்தல் இன்றைக்கு டெல்லிக்கான தேர்தல். டெல்லிக்கான தேர்தலில் நல்ல பாராளுமன்ற உறுப்பினர் தேர்ந்தெடுங்கள். யார் நல்ல பாராளுமன்ற உறுப்பினர் அப்படின்னு பார்க்கறதுக்கு நான் இங்கே பேசிக்கிட்டு இருக்க இந்த நேரத்தில் பெரம்பலூரில் ஒரு தம்பி வந்து ஒன்றிய செயலாளர், பாரதிய ஜனதா கட்சியுடைய ஒன்றிய செயலாளர் பெரம்பூரில் இருக்கிறான். அவன் தாமரைக்கு வாக்கு கேட்குறான். அதை விசிகே காரனும் திமுக காரனும் அவனை வெட்டிட்டானுங்க. இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்கான். அதுதான் அவங்க நாகரிகம். பாருங்க, இன்றைக்கி இந்த மாதிரி கட்சி ஆண்டா எப்படி கிடைக்கும்? அவங்க செஞ்சதெல்லாம் என்ன பண்ணாங்க? போதை, அதுக்கு அடுத்தது சாராயம் ஊற்றுனது தான் மிச்சம். அதனால் இப்போ என்னாச்சுன்னா, இப்போ உனக்கு ஓட்டு போடு போடாட்டி போ, அதுக்காக ஒரு தம்பி போய் ஓட்டு கேட்க போகிறவனே நீ நடு ரோட்டில் வச்சு வெட்டுறீன்னா நீ என்ன மனித ஜென்மம் பண்ணீங்க? அதெல்லாம் ஒரு கட்சியா? அதெல்லாம் ஒரு தலைவனா? இது என்ன கட்சி? இது திமுக. என்ன கட்சி? அந்த விசிக்கு என்ன கட்சி? ரெண்டும் அவன் கட்சிக்கு நான் வந்து ஓட்டு கேட்குற மாதிரி அவன் தாமரைக்கு அந்த பகுதியில் கேட்குறான். அவனை போய் வெட்டி இன்னைக்கு 2 பேரை இன்னைக்கு ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்குறாங்க. இப்போ ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நடந்த விஷயம். இதுதான் இந்த தமிழ்நாட்டு அரசனுடைய சாதனை. அங்கே சட்டம் ஒழுங்கு தமிழ்நாட்டில் அறவே கிடையாது. இந்த சட்டம் ஒழுங்கு இந்த மாதிரி இருந்தால் ஊழல் ஒரு பக்கம், லஞ்சம் ஒரு பக்கம், பத்தாயிரத்துக்கு இந்த மாதிரி சட்டம் ஒழுங்கே கிடையாது. யார் யாரை வேணாலும் வெட்டுவான். குடிக்க வச்சுட்டு அவன் போய் அப்பாவை வெட்டுவான், அம்மாவை வெட்டுவான். இதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு தமிழ்நாட்டில். அதனால் இன்னைக்கு எத்தனையோ கற்பழிப்புகள். இன்னைக்கு பெண்கள் வெளியே போகிறதுனாலே கஷ்டமாக இருக்குது. ஏன்னா எப்போ குடிகாரன் ஆயிட்டானோ அவனுக்கு தாயின்னு தெரியாது, பிள்ளைன்னு தெரியாது. அதுதான் நாட்டு நடப்பு. அதைத்தான் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் கொடுத்து கொண்டிருக்கிறது. அதை மனசில் வச்சுக்கணும். அதனால் அந்த மாதிரி கட்சியிலிருந்து வர்ற அந்த கட்சியில் வருகிற யாராக வந்தாலும் சரி, ஓட்டு கேட்டு வந்தாலும் ஒதுக்கி தள்ளுங்கள். அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் இன்றைக்கு ஊழல், லஞ்சம், இதே போல குடிபோதை, சாராயம், டாஸ்மாக்கு இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிற அந்த கட்சியிலிருந்து வருகிற யாரையும் தயவு செய்து நீங்கள் மறந்து விடுங்கள். உதயசூரியனை மறப்பது கஷ்டமாக இருந்தாலும் ஒரு சக்தியாக நினைச்சு திரும்ப திரும்ப ஒரு கங்கணம் கட்டி கொண்டு அதை ஒதுக்க வேண்டும். ஒதுக்கிவிட்டு டெல்லியில மரியாதைக்குரிய மோடி அவர் சிறப்பான ஆட்சி நடத்துகிறார். டெல்லியில வந்து 10 ஆண்டு காலமாக ஆட்சி நடத்துகிறார். அவர் பார்த்தீங்கன்னா அங்கே 70 மந்திரிங்க இருக்கிறாங்க. 70 மந்திரில் யாராவது ஒருத்தன் லஞ்சம் வாங்கினா, ஊழல் பண்ணா, அல்லது கொள்ளையடிச்சான்னு ஒரு பத்திரிகையில பார்த்துருப்பீங்களா? அல்லது ஏதாவது எழுதி பார்த்துருப்பீங்களா? கிடையாது. டிவியில பார்த்துருப்பீங்களா? கிடையாது. ஆக இன்றைக்கு இந்தியா வந்து உயர்ந்திருக்கிறது என்றால் மோடி ஆட்சி வந்தவர் தான் உலக நாடுகள் இந்தியாவை மதிக்கிறது, பெருமையாக பேசுகிறார்கள். இந்தியாவை பெருமையாக பேசினா என்ன அர்த்தம்? தமிழ்நாட்டு பெருமைன்னு அர்த்தம். தமிழ்நாட்டு பெருமைன்னா நம்ம எல்லாத்துக்கும் பெருமை தான். அத்தகைய பெருமகனார் இன்னைக்கு டெல்லியில ஆட்சி புரிகிறார். அவர் வந்து எப்பவுமே தனக்குன்னு குடும்பம் குட்டியெல்லாம் கிடையாது. என் நாடு, என் நாட்டு பற்றி, என் தேசம் அது வளர வேண்டும், பொருளாதாரத்தில் வளர வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். இப்ப இவர் மோடி வரத்துக்கு முன்னாடி காங்கிரஸ் ஆட்சியை கொடுத்துட்டு போகும்போது என்ன பண்ணாங்க? இந்தியாவுடைய பொருளாதாரம் 11வது இடத்தில் இருந்தது. இப்ப எங்க இருக்கு? 5வது இடத்தில் வந்திருக்கிறது. அந்த அளவுக்கு உயர்ந்திருக்கு. 11 எங்க 5 எங்க வந்திருக்குது. இன்னும் சில ஆண்டுகள்ல பார்த்தா இந்தியாவுடைய பொருளாதாரம் மூன்றாவது நிலைக்கு வந்துடும். 47 நீங்க பார்த்தீங்கன்னா இப்ப 24, 47 இது முதலிடத்துக்கு வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. அது என்ன பொருளாதார முன்னேற்றம் என்னென்ன அர்த்தம்? பணப்புழக்கம் ஏற்படும், சொத்து மக்கள் நிறைய சொத்து வாங்கலாம், யாருக்கும் வேலை இல்லாமல் இருக்காது. அதே மாதிரி வாழ்க்கை தரம் உயரும். அதுதான் பொருளாதாரம். ஆக ஒரு காலகட்டத்தில் இந்தியாலாம் வளர்ந்து விட்ட பிறகு, முதல்நிலைக்கு வந்து விட்ட பிறகு அமெரிக்கா போல, இன்றைக்கு ஜப்பான் போல, எத்தனையோ சைனா போல நாமும் ஒரு முதலிடத்துக்கு வந்து விட்டால் இது ஒரு பணக்கார நாடு. பணக்கார நாடுன்னு அர்த்தம் நீயும் மற்றவர்களும் நானும் சேர்ந்து தான் பணக்காரன்னு அர்த்தம். அந்த நிலை வருவதற்காக மோடி கடுமையாக உழைத்து கொண்டிருக்கிறார். ஆகவே இந்த ஊழல் கட்சிகளை ஒதுக்கி தள்ளுங்கள். லஞ்சம் வாங்குவதே தொழிலாக கொண்டிருக்கிற கட்சிகளை ஒதுக்கி தள்ளுங்கள். இந்த மாதிரி கொடியும் வெட்டுகிற மக்களை சித்திரவதைப்படுத்துகிற பெண்களை இன்றைக்கு மதிக்காத இந்த ஆட்சியை ஒதுக்கி தள்ளுங்கள். ஆகவே அந்த கட்சியிலிருந்து வருகிற எவராக இருந்தாலும் அவரை நிச்சயமாக ஒதுக்கி தள்ள வேண்டும். நல்லாட்சி வர வேண்டுமானால், நாடு வளர வேண்டுமானால், பொருளாதாரம் வளர வேண்டுமானால், நீ உங்களுடைய வாழ்க்கை தரம் உயர வேண்டுமானால் நீங்கள் செய்ய வேண்டியது வாக்களியுங்கள். தாமரை சின்னத்தில், தாமரை சின்னத்தில், மறவாதீர்கள். தாமரை, தாமரை, தாமரை. நன்றி, வணக்கம்.